உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவிலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தடக்கை ஐந்துடை தாழ் செவி நீள்முடி கடக்களிற்றை கருத்தில் இருத்துவாம். அன்பார்ந்த மெய்யன்பர்களே, சென்ற வாரத்திலே பெருமிழலை குறும்ப நாயனார் அவங்கள பற்றி கதைகள்லாம் கேட்டோம். இந்த வாரத்திலே மிக சிறப்பானதொரு Karaikal Ammaiyar. காரைக்கால் அம்மையாரை பற்றி நமக்கெல்லாம் தெரியும். 63 நாயன்மார்களிலே முதலிலே வருகின்ற பெண் நாயன்மார் அவங்க தான். அது மட்டுமல்ல, Karaikal ammaiyar என்ற ஒரு திரைப்படமே வந்திருக்கு. ஒரு நாயன்மார் மீது திரைப்படம் எடுத்திருக்கார்கள் என்று சொன்னால் மிக சிறப்பான வகையிலே அவருடைய வாழ்க்கை இருந்தால்தான் அதற்கு ஏற்ற மாதிரி திரைப்படம் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட நிலையிலே காரைக்கால் அம்மையாருடைய கதைகளை நாம் பார்க்க போகிறோம். சோழவள நாட்டிலே கடற்கரையிலே சங்குகளால் வளம் பெற்று திகழ்வது Karaikal நகரம். அந்த நகரத்திலே அறநெறி தவறாத வாய்மையில் சிறந்த பெரும் பெரும் வணிகர்கள் நிறைந்திருக்கும். அந்த வகையிலே தனத்தத்தனார் என்பவர் ஒரு பெரிய வணிகர். அந்த வணிகர் குல தலைவராக கூட அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களும் சிறப்பானதொரு சிவபக்தர். ஆகையினாலே அவர்கள் மழலை பாக்கியம் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை என்று இறைவனை வேண்டுகின்றார்கள். இறைவன் அருளாலே பெண்மகவு பிறக்கின்றது. அந்த பெண்மகவுக்கு புனிதவதி என்று பெயரிடுகிறார்கள். புனிதவதி என்று பெயரிட்டு நாளொரு மேனியாக பொழுதொரு வண்ணமாக அந்த குழந்தை மளமளவென வளர துவங்குவது. அது மட்டுமல்ல, மகாலட்சுமி உருவமாக வடிவமாக அந்த குழந்தை இருக்கின்றது. அந்த குழந்தையை பார்த்தாலே அப்படி ஒரு பார்ப்பவர்கள் மகிழ்வார்கள். சிறப்பான ஒரு பெண் குழந்தை. அந்த சாமுத்திரிகா லட்சணம் என்று சொல்வார்கள். பொதுவாக கன்னி பெண்களுக்கு அந்த வார்த்தை உண்டு. அந்த குழந்தை படிப்படியாக வளர்ந்து கன்னி பருவம் அடைந்த பிறகு அப்பொழுது, அதாவது வயசுக்கு ஏற்ற இளமைக்கு ஏற்ற வனப்பான ஒரு கட்டழகான ஒரு குழந்தை. அந்த குழந்தை மங்கை பருவம் படிப்படியாக அடைந்து விட்டார்கள். முன்பு சொன்னதைப் போல புனிதவதி அழகு மிளிர்கின்ற ஒரு தளர்நடை பருவத்திலேயே குழந்தைகளோடு விளையாடுகின்ற அந்த பருவத்திலும் குழந்தைகளோடு பேசும் பொழுது சிவபெருமான் சம்பந்தமான கதைகள், பாட்டு இப்படியெல்லாம் பேசுவார்கள். அது மட்டுமல்ல, சிவநேசம் என்றால் என்ன என்பது அவர்களெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தை பருவத்திலேயே படிப்படியாக வளர்ந்து சிவபெருமான் மேல் பக்தி மிகுதியாகி விடுகின்றது அந்த இளம் பருவத்திலே. அந்த பருவத்துக்கேற்ற சிறப்பெல்லாம் புனிதவதியாரின் தந்தையார் செய்து உற்றார் உணவரர் மகிழச் செய்தார். அதற்கு பின்னாலே புனிதவதியார் சிவனாடியார்களை கண்டால் அபரிவிதமான ஒரு பக்தி, ஒரு மகிழ்ச்சி, ஒரு வரவேற்பு, ஒரு உபச்சரணை இவ்வளவுமே அந்த சிறுவயதிலே செய்வார்கள். அதுபோன்ற ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை முறை புனிதவதியாருடைய வாழ்க்கை முறை. அடியேன் முதல்லே சொன்னதைப் போன்ற புனிதவதியார் மங்கை பருவமடைந்து மிக அழகு ததும்புகின்ற, முதல்லே சொன்னபடி சாமுத்திரிகா லட்சணத்தோடு திகழ்கின்ற ஒரு கன்னிப்பெண்ணாக இருக்கின்ற காலத்திலே புனிதவதியாரின் தந்தையார் அவருக்கு மணம் பேச யோசித்தார்கள். நாகப்பட்டினத்திலே மிக சிறப்பான வகையிலே மிக பெரும் வியாபாரியான செல்வந்தரான நிதிபதி என்கின்ற அந்த பெரியவருடைய மகனாகப்பட்டவன் பரமதத்தன். அந்த பரமதத்தருக்கு மனம் பேசி சிறப்பாக முடிக்கின்றார்கள். மிகவும் சிறப்பாக திருமண அந்த ஏற்பாடு நடந்து திருமணம் முடிந்து புனிதவதியின் தந்தையார் நாகப்பட்டினத்திற்கு மாப்பிள்ளை வீட்டு அனுப்ப அவருக்கு மனமில்லாமல் காரைக்காலிலே அவருடைய வீட்டுக்கு அருகேயே ஒரு சிறப்பானதொரு வீடு கட்டி கொடுத்து இன்பமாக வாழ்வதற்கு பொன்னும் பொருளும் மணியும் கொடுத்து உதவி செய்தார். அந்த அளவுக்கு சிறப்பாக இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அதே போன்று மாப்பிள்ளையாகப்பட்டவர் மிக சிறப்பான வகையிலே அந்த பரமதத்தன் வணிகர் குலத்திலே அந்த வணிகத்திலே மிகவும் ஈடுபாடோடு நிறைய வணிகம் செய்ய வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற மனப்பான்மையோடு இருக்கின்ற அந்த பரமதத்தன் மிக சிறப்பான வகையிலே வணிகம் செய்து கொண்டே வருகின்ற காலத்திலே அந்த கடைக்கு வந்த ஒரு பெரியவர் 2 மாங்கனிகளை கொடுக்கின்றார். அவருடைய வேலையெல்லாம் முடித்த பிறகு இந்த மாங்கனியை எங்கள் வீட்டுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார் புனிதவதியாரின் கணவர். அதை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். அப்பொழுது பகல் பொழுதுக்கு முன் காலையில் 11 மணின்னு வச்சுக்குவோம். அந்த கொடுத்துட்டு சென்ற உடனே ஒரு சிவனடியார் வர்றார் புனிதவதி வீட்டுக்கு. சிவனடியார் வந்தவுடனே வாங்க சாமி, உட்காருங்க சாமின்னு சொல்லி சிறப்பான வகையிலே வரவேற்று அந்த சிவனடியார் பசியோடு வருகிறார். உடனே இலை விரித்து சாதம் இருந்தது, காய்கறிகள் எதுவும் அப்பொழுது இல்லை, வந்த நேரம் அந்த மாதிரி. உடனே என்ன செய்தார், இந்த 2 மாங்கனிகளிலே ஒரு மாங்கனியை கொடுத்தார். அந்த சிவனடியார் அந்த அமுது படைத்து அமுது உண்டு மாங்கனிகளும் சுவைத்து உண்டு பாராட்டி விட்டு ஆசீர்வதித்து சென்றார். உடனே பகல் பொழுதிலே பரமதத்தன் வருகிறார்.
அந்த பரமதத்தன் வருகின்றப்போ அவரும் பசியோடு வருகிறார். வந்தவுடனே இலை போட்டு முறையாக பரிமாறுகின்ற போது மற்ற எல்லாம் சாப்பிடுகிறார், சாப்பிட துவங்குகின்றார். நான் கொடுத்து அனுப்பினேனே மாங்கனி, அந்த கனியை கொண்டு வா என்று சொல்கிறார். உடனே மீதமுள்ள ஒரு கனியை புனிதவதியார் இலையிலே பரிமாறுகின்றார். அதை மிகுந்த ருசியோடு சாப்பிடுகின்றார். ருசித்து சாப்பிடுதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சாப்பிட்றார். அப்போது இன்னொரு கனி இருக்குமே, அது கொண்டு வான்னு சொல்கிறார். உள்ளே போன மாதிரி செஞ்சு புனிதவதியார் இறைவன் மேலே பிரார்த்தனை பண்ணுறார். என்ன சிவனடியாருக்கு ஒன்று கொடுத்தேன்னு அவர் என்ன நினைப்பாருங்கிற ஒரு வகையிலே மிகவும் பணிவோடு சிவனை பிரார்த்தனை பண்ணுறார். பிரார்த்தனை பண்ணுகின்ற நேரத்திலே சிவபெருமான அருளாலே புனிதவதியார் கரத்திலே ஒரு மாங்கனி வருகிறது. அந்த மாங்கனியை வைத்து விடுகிறார். அந்த மாங்கனி சாப்பிட்டால் பரமதத்தன், அதாவது தேவாமிர்தம் போன்ற அந்த மாங்கனி, என்ன சிவபெருமான் கையிலேருந்து கிடைச்சது அல்லவா? உடனே அவர் முன்பு சாப்பிட்ட கனிக்கும் இந்த மாங்கனிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கே, எப்படி வந்ததுன்னு அவர் துலாவை கேட்க உண்மை நிலையை புனிதவதியார் சொல்கின்றார்கள். அப்படியானால் இறைவன் கொடுத்தாரா, பிரார்த்தனை செய்து அந்த பழம் வந்ததா அப்படின்னு அவர் ஆச்சரியப்படுறார். ஆமாம், அப்படின்றால் இன்னொரு பழம் கொடுக்க வேண்டுமே, பிரார்த்தனை செய்து கொடுங்கள்ங்கிற. மீண்டும் பிரார்த்தனை செய்கிறார் புனிதவதி. மீண்டும் ஒரு கனி கிடைக்கிறது, இலையிலே அவர் கையிலே கொடுக்கிறார். அந்த கையிலே கொடுத்த மாத்திரத்திலே பரமதத்தன், ஆஹா, பிரார்த்தனை செய்து மாங்கனி கையிலே கிடைக்குது என்று சொன்னால் இது சாதாரண பெண் அல்ல, இது தெய்வாம்சம் பொருந்திய பெண் என்று நினைக்கின்ற மாத்திரத்திலே அந்த கையிலே இருக்கின்ற கனி மாயமாக மறைந்து விடுகிறது. அதற்கு பின்னாலே பரமதத்தன் புனிதவதியை மனைவி என்கிற ஸ்தானத்தில் நாம் வைத்துக்கொள்வது தவறு, அது தெய்வீக பெண் என்று படிப்படியாக அவள்கிட்டேர்ந்து விலகி வியாபார நிமித்தமாக கடல் கடந்து செல்வதாக சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். புனிதவதியாரின் பரமதத்தனின் இல்லற வாழ்க்கை மிகவும் இனிமையாக சிறப்பாக நடந்து வந்து கொண்டே இருந்தது. என்றாலும் கூட பரமதத்தன் தன் மனைவி தெய்வீக பெண்ணாக இருக்கின்றாளே, அவளை மனைவியின் ஸ்தானத்தில் வைத்துவது அவருக்கு மனம் கூசியது. ஆகையினாலே கடல் கடந்து வாணிபம் செய்வதற்காக சென்று விட்டார். சென்ற சில நாட்களிலே அதே கப்பலில் திரும்பி வந்து பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டார். பாண்டிய நாட்டுக்கு வந்து ஒரு பெரும் செல்வந்தருடைய மகளை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இந்த இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது முதல் மனைவி இருக்கின்றார் என்றோ அதை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. அந்த இருவருக்குமே ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைக்குமே புனிதவதி என்று பெயரிட்டு வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அதே போன்று பரமதத்தன் பாண்டி நாட்டிலே இருக்கின்றார் என்பது புனிதவதியானுடைய உறவினர்களுக்கு தெரிந்து பாண்டிய நாட்டிற்கு புனிதவதியை அழைத்து செல்கின்றார்கள். அழைத்து சென்றவுடனே அந்த இடத்துல, அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போகல, எதிர் சென்று அவர்கள் வருகிறார்கள். வந்து இந்த புனிதவதியார், அதாவது காரைக்கால் அம்மையாராக நாயன்மார் அவங்க, அந்த புனிதவதியாரை பரமதத்தனும் இரண்டாவது மனைவியும் புனிதவதி என்ற குழந்தையும் நமஸ்கரிக்கின்றார்கள். எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று நமஸ்கரிக்கின்றார்கள். உறவினர்களுக்கு என்ன செய்யணும் புரியல. அதே நேரத்திலே புனிதவதியார், என்னுடைய உடம்பு அழகு, இளமை, அழகான கூந்தல் நிறைந்த அந்த உருவமாகப்பட்டது யாருக்காக இருக்கின்றது? பரமதத்தனுக்காக, தன்னுடைய கணவருக்காக தான் வாழ்ந்ததினாலே பரமதத்தன் இரண்டாவது திருமணம் செய்தார் என்று கேட்டவுடனே மனம் மாறி குழம்பி நின்றாள். ஆக இறைவனிடம் karaikal ammaiyar வேண்டுகிறார். எப்படி வேண்டுகிறார்? எனக்கு அழகான உடம்பு வேண்டாம், பேய் உடம்பு தாருங்கள். அதுவும் எப்படி சொல்கிறாங்கன்னா, கொங்கை திறந்தி நரம்பெழுந்து குண்டுகள் வெண்பற்குழி வயிற்று பங்கி சிவந்திரு பற்கள் நீண்டு பாடியர் நீள்கரையை காலோர் பெண் பேய். பார்ப்பவங்க என்ன பேயா நினைக்கணும், பெண்ணாக நினைக்கக்கூடாது. அதுபோன்ற உருவம் கொடுங்கன்னு சொன்னோடனே சிவபெருமான் அந்த பக்தியின் மிகுதி அந்த உருவத்தை கொடுத்துட்றாங்க. அந்த உருவத்தை கொடுத்தவொடனே தொடர்ச்சியாக பாடுறாங்க அந்த அம்மா. தங்கி அலறி உலகுக்கு நாட்டில் தாழ்சடை எட்டு திசைகள் வீசி அங்கங்குளிர்ந்தனல் ஆடும் எங்கள் அப்பன் இடத்திரு ஆலங்காடே. பிற்காலத்திலே Karaikal அம்மையாருடைய விருப்பத்தினாலே சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை, அந்த ஆண்டவனுடைய ஆனந்த தாண்டவத்தை காரைக்காலிலே இருக்கின்ற ஆலங்காட்டு ஆலயத்திலே அமர்ந்து அந்த தரிசனத்தை பார்க்கின்றார்கள் Karaikal ammaiyar. அப்படிப்பட்ட சிறப்பானதொரு வரலாறு Karaikal அம்மையாருடைய வரலாறு. அந்த பேய் உடம்பு அடைந்த பிறகு தேவர்கள் பூமாலை பொழிகிறார்கள். சிவகணங்கள் எல்லாம் ஆராவாரம் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே சிவகணங்கள் எல்லாம் ஆராவாரம் செய்தது கூட்டாளி மட்டுமல்லாமல் பிறகு புனிதவதியார் தம்முடைய ஞானத்தாலே உமையொரு பாகனை துதித்து தன்னுடைய சிவபூதங்களிலே நானும் ஒன்றானேன் என்று உள்ளுருகி பாடுகிறார். அது மட்டுமல்ல, அற்புத திருவந்தியாதியையும் இரட்டை மணி மாலையும் பாடி அருள்கின்றார்கள். அப்பொழுது சிவபெருமான்ட்டே தர்ம வடிவே, தாங்கள் கைலாயத்திலே ஆனந்த நடனம் ஆடுகின்ற நேரத்திலே அடியேன் பாடிக்கொண்டே அமர வேண்டும் தாங்கள் காலடியிலே என்று விண்ணப்பம் செய்கிறார்கள். முன் சொன்னதைப் போல ஆலங்காட்டிலே அந்த சிவபெருமானுடைய ஆலயத்திலே கீழே அமர்ந்து அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டு ரசித்து கொண்டே இருக்கின்றார்கள். தக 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 தகவென ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தி என்று ஆடவா, தக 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 தகன என ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தி என்று பாடவா என்ற இந்த ஆனந்த தாண்டவத்தை, அற்புத தாண்டவத்தை கண்குளிர மனதார இன்பமாக அவர்கள் பாடிக்கொண்டே திருக்கைலாயத்திலே வாழுகின்றார்கள். சிவபெருமானுடைய நிழலிலே அவர்கள் இளைப்பாறுகிறார்கள். இந்த அளவிலே காரைக்கால் அம்மையாருடைய அந்த கதையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். வான்முகில் வழாது பெய்க, மதிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றமிழ் வேள்வி மல்க, மேன்மைக்குள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்ததொரு சிவனருடையார் நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.